Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இன்னைக்கு பக்ரீத் திருநாள். ஸோ எல்லா இஸ்லாமிய நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய பக்ரீத் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த பக்ரீத் திருநாளில் ஒரு tnpsc சம்மந்தமாக சூப்பரான ஒரு குட் நியூஸ் நம்ம பார்க்குறோம். இது ஆல்ரெடி ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி வந்திருக்கிற இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் பாருங்கள். உண்மையிலேயே நமக்கு ஒரு நியூ எனர்ஜி அப்படிங்கிற புதிய எனர்ஜி அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ என்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, ஸோ குரூப் ஃபோருக்கான போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குரூப் ஃபோர் தேர்வு காலி காலி பணியிடங்கள் அதிகரிக்கும் என tnpsc தலைவர் எஸ் கே பிரபாகரன் தகவல் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது தொடர்பாக அவர்கிட்ட நிறையா இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு தமிழகத்தில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக tnpsc தலைவர் எஸ் கே பிரபாகரன் தெரிவித்தார். ஸோ இதை தொடர்ந்து இது தொடர்பாக tnpsc தலைவர் எஸ் கே பிரபாகரன் கேட்டபோது அவர் கூறியதாவது, இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ள குரூப் ஃபோர் தேர்வில் ஆக்சுவலாக முன்ன மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு காலி பணியிடங்கள் மட்டும்தான் தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஆனால் இது தோராயமான எண்ணிக்கை தான். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுக்கு முக்கியமான ஹாப்பி நியூஸு. ஸோ இது தோராயமான எண்ணிக்கை தான். தே எப்போ இருந்து எ எவ்வளவு நாள் வரைக்கும் காலி பணியிடங்கள் இன் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புள்ளதுன்னா, தேர்வு நடத்தி முடிவுகள் வெளியிடப்பட்டு கலந்தாய்வு பணிகள் தொடங்குவது வரை காலி பணியிடங்களை சேர்க்கலாம். அப்போ கண்டிப்பாக இதுக்கு அடுத்ததும் இன்க்ரீஸ் ஆகும். லாஸ்ட் இயர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு group four two thousand twenty ஃபோருக்கு ஆறாயிரம் சம்திங் போஸ்டிங் இன்க்ரீஸ், அதாவது அனௌன்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாயிரம் சம்திங் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அதுவுமே அதே மாதிரி தான் இப்போ நடக்கக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் காலி பணியிடங்கள் மூவாயிரம் சொல்லியிருந்தாலுமே கண்டிப்பாக அதை விட அதிகமாக போஸ்டிங் எண்ணிக்கை வா அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஸோ அதனால் நம்பிக்கையாக படிங்க. கண்டிப்பாக நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நல்லா நம்பிக்கையோடு படிங்க. இதை தொடர்ந்து இன்னும் முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன், குரூப் ஃபோர் தேர்வுக்கு அடுத்தபடியாக அதிக எண்ணிக்கையிலான நபர்கள் எழுதக்கூடிய ஒருங்கிணைந்த group two மற்றும் குரூப் டூ ஏ தேர்வுக்கான அறிவிப்பு எப்போ வெளியிட போகிறாங்க? ஜூலை பதினைஞ்சாம் தேதி வெளியிட போகிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம குரூப் ஃபோருக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆகணும். கண்டிப்பாக அந்த குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் ஆன இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்மளுக்கு எங்கே யூஸ் ஆகும்? group two group two ஏலையும் இங்கே இங்கே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த ஜூலை பதினஞ்சாம் தேதி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு அதோட ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முதல் நிலை தேர்வு எப்போ நடக்குது? செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடக்கும். ஸோ இதெல்லாம் இப்போது அடுத்தடுத்த அறிவிப்பு வரப்போகுது. ஸோ அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக நம்பிக்கையோடு படிக்கிறீங்களோ கண்டிப்பாக போஸ்டிங் உறுதியாக இருக்கும். நம்மளோட ஸ்டூடெண்ட் நம்பிக்கையாக படிங்க. அடுத்தடுத்த முக்கியமான உங்களுக்கு தகவல்லாம் நான் சொல்கிறேன். அதே போல் நம்ம group four நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுவோம். குரூப் டூக்கான நியூ பேட்ச் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி மேக்ஸும் சரி, அதே போல் எல்லா சப்ஜெக்ட்லேயும் நல்லா கான்ஃபிடண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறோம். குரூப் டூவாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வரக்கூடிய எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். ஸோ எல்லா எல்லோரும் பாஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு படிங்க. Wish you all the best.